வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. நம்ம கண்ணதாசன் ஆசிரியராக மாறினோன்னே வேற என்ன வேணும் சொல்லுங்கள். இவ்வளோ நாள் இந்த ஒரு வாய்ப்புக்காக தான் ஏங்கி கிடந்தார். தன்னோட மொத்த ஆசையும் எழுதுறது தான் அவருக்கு. ஸோ எழுதி தீர்த்துட்டார். தனக்கு என்னவெல்லாம் தோணுதோ அதை எல்லாம் எழுதினார். அப்படி அவர் எழுதுனதில் 1944ஆம் ஆண்டு திருமகள் என பெயரிடப்பட்ட அவர் ஆசிரியராக இருந்த இதழில் இந்த ஒரு கவிதையை அவர் எழுதி வெளியிட்டிருக்காரு. அதை நான் படிக்கிறேன், கேளுங்க. கொஞ்சம் பிழை இருந்தாலும் தவறாக படித்தாலும் மன்னிச்சுக்குங்க, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருணாக பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு காத்திருந்தேன். உம் வரவை கடைக்கண்ணால் பார்த்திருந்தேன். கண்ணில் திருந்திலை நீர், கனவுலகில் சஞ்சரித்தேன். அந்தி மயங்க அடிவானம் செக்கரிட அண்டை அறியாமல் ஆடவன் நீர் ஓடி வந்தீர். தந்தை இல்லத்திலில்லை, தாயும் வெளிப்போயிருந்தாள். தகதகத்த உம் எழிலில் தன் குணத்தால் சொக்கிவிட்டேன். உம் அழகுக்கென் மனதை ஒத்தியாய் வைத்த பின்னர் உளத்தை திடப்படுத்தி ஓர் வார்த்தை கேட்டுவிட்டேன். யார் நீங்கள் என்றதற்கு ஆணழகன் என்றுரைத்தீர். அதை கேட்கவில்லை, உமை அறிந்து கொண்டேன். கண்டவுடன் அத்தை மகன் போல் அவசரமாய் ஓடிவந்த வித்தைதனை கூறி விரைவில் வெளியேறுவென்றேன். கண்ணை என கூவி கரத்தை பிடித்து விட்டீர். கரம்பறிக்க எத்தனித்தேன், காதல் தடுத்ததையோ கட்டி பிடித்தீர். கனிமுத்தம் கொடுத்தீர். காதற் களஞ்சியத்தை கலவினால் கட்டிவிட்டீர். பின்னர் பிரிந்த உமை பேதை இன்னும் காணவில்லை. ஒரு நாளை இன்பமன்று உருவாகிவிட்டதையோ. ஒன்றும் புரியவில்லை, உடன் வந்து காவீரோ. சொல்லாலே கொல்லுகிறார், சோர்வு பொறுக்கவில்லை. உற்றார் உளங்கழிக்க ஊராரின் வாயடைக்க பெற்றோர் உடன் வந்து பேதையனை காவீரோ அப்படிங்கிற ஒரு கவிதையை அவர் எழுதியிருக்காரு. இது 1944 கண்ணதாசன் எழுதினது. சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தாங்க.